நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வேதநாயகி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வசமாக வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஃபோட்டோகிராஃபர் வந்து நம்ம வள்ளி வேலன் ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து மாட்டிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா அதுக்கு முன்னாடியே நம்ம வீரசேகரனை வர வச்சு டக்குன்னு பார்த்தா ஜானகி வந்து கடத்தி பயங்கரமாக ஒரு பிளான் போட்டுடுறாங்க வேதநாயகி. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த ஃபோட்டோகிராஃபரை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஏய் ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள், தேவையில்லாமல் வந்து எங்ககிட்டலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காதிங்க, நாங்கள் நல்லபடியாக விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம், இங்கே வந்து ஓனர் மாறவே இல்லை, ரொம்ப வருஷமாக வந்து ஒரே ஓனர் தான் இருக்கார், நீங்கள் ஏதோ பொய் சொல்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்களா, போய் கொடுங்க, இது யார் தெரியுமா, அமைச்சரோட பொண்ணு, நான் அமைச்சரோட மருமகன் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவருக்கு வந்து ஷாக் ஆயிடுது. அப்போ தான் அவருக்கு தெரியுது இது யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வந்து அப்படி எப்படின்னு வாய் வந்து குளற ஆரம்பிச்சிருது. நீங்களாக வந்து ஒழுங்காக உண்மையை சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, நீங்கள் பேசுகிறத பார்த்தாலே தெரியுது நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒழுங்கு மரியாதையாக வந்து என்கிட்ட உண்மையை சொல்லிடுங்க, அப்படி இல்லைன்னா நாங்களே வந்து போலீஸுக்கு கால் பண்ணி வர சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே அவர் வந்து பதறி போய் ஆமாம் தம்பி நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து ஒரு சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வேதநாயகி வந்து பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து அந்த ஜானகியும் வேலனும் சேர்ந்து ஏதோ பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த திட்டத்தை வந்து முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம ஜானகி முத்தையா ரெண்டு பேருமே வந்து மார்க்கெட்டு பக்கம் வந்து ரோட்டு வழியாக நடந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம வேதநாயகிக்கு வந்து தெரியுது. உடனே வீரசேகரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டேய், அவங்க ரெண்டு பேரும் வந்து மார்க்கெட்டு பக்கம் தான் போய்கிட்டு இருக்காங்க, போய் நான் சொன்னதை செஞ்சு முடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம், நான் செஞ்சு முடிச்சிடுறேன், நம்ம பேசின காசு கொஞ்சம் நமக்கு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய், நான் சொல்கிறத முதல்ல செய், ஒழுங்காக செஞ்சுட்டு நான் சொன்ன மாதிரி வந்து ஃபோட்டோ அனுப்பி வை, அடுத்த செகண்டே வந்து உன் அக்கௌண்ட்டுக்கு வந்து காசு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஓகே மேடம், வேலையை முடிச்சுட்டு நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து ரோட்டு வழியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்களா, இவர் வந்து ஒரு காருக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து நார்மலாக பேசிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. என்ன முத்தையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே ஜானகி முத்தையா போய்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து முத்தையாவை காலி பண்ணணும், முத்தையாவை காலி பண்ணாதான் ஜானகி வந்து தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுறாரு அவர். நம்ம வீரசேகரன் இருக்கார்ல, கையில் வந்து கட்டையை வச்சிருக்காரு. பின்னாடி கூடி போய் முத்தையாவோட மண்டையிலே அடிச்சிருந்தாங்க. முத்தையாவோட மண்டையில் அடித்த உடனேயுமே வந்து அவர் அந்த இடத்துல வந்து கீழே விழுந்துடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஜானகிக்கு வந்து, ஏய் துரோகி நீயா, ஏய் வீரசேகரா, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வந்து அடிச்ச அவரை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதுவா, அது உனக்கு சீக்கிரமாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா பைக்குள்ளே வந்து கர்ச்சீப்பில் வந்து மயக்க மருந்து தடவி வச்சுருந்துருக்காரு. அதை எடுத்து ஜானகியோட ஃபேஸ்லேயே வந்து மூடிடுறாங்க. அவங்க வந்து சுவாசிச்சுட்டு அந்த இடத்துல அவங்க மயங்கி விழுகிற மாதிரி தான் காட்டுறாங்க.
ஆனால் முத்தையா வந்து தலையில் அடித்தாலும் பார்த்துடுறாங்க. யார் வந்து கடத்திட்டு போகிறது என்ன ஏதுன்னு எல்லாத்தையுமே நோட் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா அவர் காரில் தூக்கி நம்ம ஜானகி மயக்கம் போட்டிருந்தாங்கல்ல, அவங்க வந்து மயங்க நிலைமையில வச்சு கூட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா வேதநாயகி என்ன பண்ணுறேனே தெரியல, இவன் தூக்கிட்டானா வேலையை முடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து பொறுமை தாங்காமல் டக்குன்னு வந்து கால் பண்ணிடுறாங்க. டேய் நான் சொன்ன வேலை என்னாச்சு, முடிச்சிட்டியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், மேடம் அதெல்லாம் வேலை பக்காவாக முடிச்சிட்டேன், ஜானகியை தூக்கியாச்சு, தூக்கி வண்டிக்கு பின்னாடி போட்டு கொண்டு போய்கிட்டு இருக்கேன் நம்ம இடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் சூப்பர், ஆனால் ஜானகி வந்து இப்போ தனி ஆள் கிடையாது சரியா, கூடிய சீக்கிரம் வந்து அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு எனக்கு அனுப்பிடு, ஏன்னா ஜானகிக்கு பின்னாடி அந்த வேலன் இருக்கான், எப்படினாலும் மோப்பம் பிடிச்சி உன்கிட்ட வந்துடுவான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே மேடம் நான் பார்த்துக்கிறேன், கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் கடத்திட்டு ஒரு பயங்கரமான குடோனில் வந்து போய் அடைச்சி வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. எங்கிட்டு பார்த்தா முத்தையா வந்து டக்குன்னு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வேலன்கிட்ட வந்து உண்மையை சொல்கிறாங்க. வேலா இங்கே வந்து அவங்க அம்மாவை கடத்திட்டு போயிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாப்பா வீரசேகரன் இருக்கான்ல அவன் தான் வந்து கடத்திட்டு போயிருக்கான், எனக்கு என்னமோ இது வந்து வேதநாயகியோட பிளான் மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எங்கிட்டு போனால் யார் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வேலன் வந்து அவங்கக்கிட்ட டீட்டெயில் விசாரிக்காங்க. அவங்க அப்பா கிட்டே டீட்டெயிலாம் விசாரிச்சுட்டு ஜானகி வந்து காப்பாற்றுறதுக்கு வேலன் வந்து அதிரடியாக போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.